சொல்கிறது. ரூத் 2ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம்.
இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய
இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே
செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக என்றான்.
நிறைவான பலன் கிடைப்பதாக என்றான். இங்கே பார்க்கிறோம், ரூத்தோட சரித்திரத்துல ரூத் என்கிற ஒரு பெண்மணிக்கு ஒரு போவாஸ் சொல்கிறார், நீ இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டையின் கீழே வந்துட்டா இல்லையா, நீ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய செட்டையின் கீழே வந்துட்டா இல்லையா, உன் குடும்பத்துக்கு எப்படி இருக்கும், உனக்கு நிறைவான பலனை கொடுப்பார். ஏன் இந்த போவாஸ் இப்படி சொல்றார்? கர்த்தருடைய செட்டை நிலையில வரணும்னு ஏன் சொல்றாரு? இன்னைக்கு நிறைய நேரங்கள்ல நம்ம குடும்பம் கர்த்தருடைய செட்டை நிலையில இருக்கான்னா அது இல்லவே இல்லை. நம்ம நிறைய நேரங்கள்ல நம்ம குடும்பத்தை கர்த்தருடைய செட்டை நிலையில கொண்டு போவதற்கு நம்ம முற்படுகிறது இல்லை. நம்ம குடும்பத்தை கர்த்தர் நம்மளுடைய பிள்ளைகளை, கணவரை ஆண்டவருடைய செட்டை நிலையில கொண்டு போய் வைக்கிறதுக்கு நம்மளுக்கு என்ன இல்லை, தெரியறதில்லை. அதோடைய நன்மை என்னதுன்னு நமக்கு புரியறதில்லை. ஆனா வேதத்துல செட்டை நிலையில இருந்தா என்னெல்லாம் கிடைக்கும்? ஏன் அவன் போவாஸ் வந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய செட்டை நிலையில வந்த உனக்கு நிறைவான பலனு, அப்ப அவருடைய செட்டை நிலையில இருக்கிற பலன் என்ன அப்படின்னு நம்ம பார்ப்போமானா, அதுல ஒரு வசனம் பார்க்கிறோம். சங்கீதங்களின் புஸ்தகம் 36:7 வாசிக்கும் போது அதுல அவர் செட்டையின் கீழே கிருபை இருப்பதால் அவருடைய நிலையில வந்து என்ன செய்றோம், செட்டை நிலையில வந்து அடைகிறோம். வாசிங்க சிஸ்டர்.
தேவனே, உம்முடைய கிருபை எவ்வளவு அருமையானது,
தேவனே, உம்முடைய கிருபை எவ்வளவு அருமையானது. தேவனே, உம்முடைய கிருபை எவ்வளவு அருமையானது.
அதனால் மனுபுத்திரர் உமது செட்டைகளின் நிழலிலே
அதனால மனுபுத்திரர் உம்முடைய செட்டைகளின் நிழலிலே என்ன செய்றாங்க, வந்தடைகிறார்கள்.
வந்தடைகிறார்கள்.
அம்மா, நம்ம இன்னைக்கு நிறைய நேரங்கள்ல ஆண்டவருடைய கிருபையை விட்டு வழி விலகி போயிடுறோம். நம்ம குடும்பத்துல ஆண்டவரை விட்டு நம்ம விலகி போயிடுறோம். எங்க இருக்கு கிருபை? ஆண்டவருடைய செட்டை நிலையில தான் இருக்குது அவருடைய கிருபை. அதனால தான் அந்த அவருடைய கிருபையை ருசி பார்க்கணும்னா அவருடைய செட்டை நிலையில வந்துடணும். அவருடைய செட்டை நிலையில வரும்போது தான் அவருடைய கிருபையை நம்ம உணர முடியும். அதனால தான் புலம்பல்ல சொல்லும்போது சொல்றேன், காலை தோறும் அது கிருபை புதிதாக இருக்கிறது. அப்போ காலை தோறும் நம்ம குடும்பத்தை கர்த்தருடைய செட்டை நிலையில கொண்டு வர நம்ம பழகணும். அப்போ எங்க இருக்கு கிருபை? கர்த்தருடைய செட்டை நிலையில தான் இருக்கு. அப்போ நம்ம குடும்பத்தை கர்த்தருடைய செட்டையின் கீழே கொண்டு போகும்போது அவருடைய கிருபை நம்ம குடும்பத்தை என்ன செய்யும்? பாதுகாத்து கொள்ளும். அது மட்டும் இல்லாம சங்கீதங்களின் புஸ்தகம் 63:7 இப்படி சொல்கிறது.
நீர் எனக்கு துணையாய் இருந்ததினால்,
63:7, நீர் எனக்கு துணையா இருந்ததினால்
உமது செட்டைகளின் நிழலிலே களி கூறுகிறேன்.
உம்முடைய செட்டைகளின் கீழே நான் எப்படி இருக்கிறேன்? களி கூறுகிறேன். இங்க நம்ம இன்னைக்கு நிறைய நேரங்கள்ல குடும்பத்துல இன்னைக்கு நிறைய பேர் நம்ம இழந்திருப்போம், அப்படிதானே? நம்ம பெற்றோர்களே இழந்திருப்போம், நம்ம அப்பா அம்மாவை இழந்திருப்போம், இல்லாட்டினா அப்பாவை இழந்திருப்போம், இல்லாட்டினா அம்மாவை இழந்திருப்போம், நம்ம நேசித்த அண்ணனை இழந்திருப்போம், இல்லாட்டினா நேசித்த மகளை இழந்திருப்போம். ஆனால் நம்ம என்ன சொல்லுவோம் ஆண்டுகிட்ட, நான் எனக்கு யாருமே இல்லை, துணையாகவே இல்லை, எனக்கு யாரும் துணை இல்லை அப்படி சொல்கிறோம். ஆனால் இங்கே சொல்லுகிறார் சங்கீதக்காரன், கர்த்தர் எப்படி இருக்கிறார்? நமக்கு துணையாக இருக்கிறார். கர்த்தர் எப்படி இருக்கிறாரு? அவர் துணையாக இருக்கிறதுனால தான் அவர் செட்டையின் கீழே வந்துருங்க. மனுஷனுடைய துணைக்கு நம்ம மனுஷனுடைய துணையை தான் எதிர்பார்க்கிறோம். என்னை வந்து யாராவது விசாரிக்க மாட்டாங்களா? என் பலவீனத்தில் யாராவது என்னை விசாரிக்க மாட்டாங்களா? நான் யாரும் இல்லாத ஒரு அனாதையாக இருக்குது. இப்படி தான் அநேக நேரத்தில் சொல்லுவோம், என்னை விசாரிக்கிறதுக்கு யாருமே இல்லை. கணவனை இழந்த மனைவியை கிட்ட கேட்டால் அவர் இருக்கும்போது நம்ம என்ன செஞ்சிருக்க மாட்டோம், செவி கொடுத்துருக்க மாட்டோம். ஆனால் அவர் இல்லாத போது நம்ம என்ன சொல்லுவோம், அவர் இருந்தால் அப்படி பார்த்துருப்பாரு, இவர் இருந்தால் இப்படி பார்த்துருப்பாரு அப்படின்னு. சில வருடங்களுக்கு முன்பாக நாங்கள் ஊழிய பாதைக்கு வருவதற்கு முன்பாக ஒரு சகோதரி எங்களுக்கு தெரியும். அந்த சகோதரி தன்னுடைய கணவரோடு இருக்கும்போது ஒரே சண்டை தான் போட்டுட்டு இருப்பாங்க. எப்பவுமே அவங்களுக்குள்ள சமாதானமே இருக்காது, ஒரே சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. ஆனால் கொஞ்ச நாள்ல அவர் என்ன செஞ்சிட்டாருன்னா, இந்த மனைவியோடு வாழ முடியாது அப்படி சொன்ன உடனே அவர் மனைவி விட்டு பிரிந்து போய்விட்டார். மனைவி மட்டும் தனியாக இருந்தாங்க. அவங்க 2 பெண் பிள்ளைகள் இருந்தாங்க. அப்போ அவங்கள எங்களுடைய வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து நாங்கள் அடைக்கலம் கொடுத்து அந்த பிள்ளைகளை ஹாஸ்டலில் சேர்க்கலாம் அந்த 2 பெண் பிள்ளைகளுக்கும் அப்படி சொல்லிட்டு அப்படி நாங்கள் முயற்சி பண்ணும்போது அந்த மகள் என் இடத்துல சொல்லும்போது சொல்லுவோம், எங்கள் வீட்டுக்காரர் என்ன அப்படியே மாறு மேலேயே போட்டு தட்டி வைப்பார், அவர் கை கீழேயே என்னை வச்சு பாதுகாத்து கொள்வார், அப்படிலாம் இருந்தார். அப்புறம் ஏன் சிஸ்டர் நீங்கள் அவரை விட்டு பிரிஞ்சிங்க அப்படின்னா அவர்கிட்ட நாங்கள் போய் பேசினா இந்த அம்மா வாய்க்கு நான் என்ன செய்ய முடியாது, வாழவே முடியாது அப்படி சொல்கிறாரு. அவர்கிட்ட போய் பேசினா இது எப்பவும் பேசிக்கிட்டே இருக்கும், இவங்க கிட்ட நான் என்ன செய்ய முடியாது, என்னால் வாழ முடியாதுன்னு. ஆனால் அவர் இல்லாத போது இது இவங்க என்ன சொல்கிறாங்க, ஐயோ என் கணவர் எப்படி என்னை கைக்கு கீழே அப்படியே படுக்க வச்சு தட்டுவார், மாறு மேலே போட்டுப்பார் அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்போ தான் நினச்சேன், அவர் இருக்கும்போது நமக்கு அவர் அருமை தெரியாது, இல்லாத போது தான் நமக்கு கணவருடைய அருமைலாம் தெரியும். புரியுதுங்களா? இன்னைக்கு நிறைய பெண்கள் நம்ம அப்படிதான், கணவர் இருக்கும்போது அவருடைய அருமையை நம்ம புரிந்து கொள்கிறதே இல்லை, அவங்களோட அன்பை நம்ம தெரிந்து கொள்கிறதே இல்லை. ஆனால் அவர் இல்லாத போது என்ன செய்வோம், இதை மாதிரி புலம்புவோம். அதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கை வேறு விதமாய் ஹாஸ்டலில் பிள்ளைகளை சேர்த்து அவங்களும் என்ன செஞ்சாங்க, ஒரு இடத்துல போய் தங்கிக்கிட்டாங்க. ஏன் சொல்ல வரேன்னா, இன்னைக்கு நிறைய நேரங்களில் நம்ம அப்படிதான் இருக்கிறோம். ஆனால் செட்டிங்கில் வந்தால் நமக்கு என்ன உண்டு, ஆண்டவருடைய சப்போர்ட் உண்டு, துணை உண்டு. நம்ம யாரும் இல்லைன்னு கவலைப்பட வேண்டியதில்லை. நம்ம குடும்பத்தை விசாரிக்கிறதுக்கு யாரும் வேணுங்கிற அவசியமும் கிடையாது. யார் வந்து நம்ம கேட்கணும், நம்ம பலவீனத்தை யார் வந்து கேட்கணும், உனக்கு என்ன தேவைன்னு நம்மளை வந்து கேட்கணும் அப்படி இல்லை. அவரே நமக்கு துணையாக இருக்கிறார். இஸ்ரவேலின் தேவனாய் கர்த்தரே நமக்கு எப்படி இருக்காரு? துணையாக இருக்கிறார். அவர் துணையாக இருந்தால் நம்மளை நிச்சயம் அவர் என்ன செய்வார்? வழி நடத்துவார். அதனால தான் அவர் சொல்றார், நீர் எனக்கு துணையாக இருக்கிறதுனால நாங்கள் என்ன செய்கிறோம், உங்க சட்டை நிலையில வந்துடுறோம்ப்பா. இன்னைக்கு நிறைய நேரங்களில் நம்ம குடும்பத்தை கர்த்தருக்கு நேராய் கர்த்தருடைய செட்டையின் கீழே என்ன செய்யணும், கொண்டு போகணும். அப்போ அவர் எப்படி இருக்காரு? அவருடைய செட்டையின் கீழே வர்ற அவருக்கு நமக்கு அவர் துணையாக இருக்கிற ஒரு தெய்வமாக இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் சங்கீதங்களின் புஸ்தகம் 91 1, 2, 3 வசனங்கள் இப்படி சொல்கிறது. சங்கீதங்களின் புஸ்தகம் 91 1, 2, 3 வசனங்கள் இப்படி சொல்கிறது.
உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன்
உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன்
சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான்.
சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான்.
நான் கர்த்தரை நோக்கி,
நான் கர்த்தரை நோக்கி, நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்லுவேன்.
நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்லுவேன். அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும்
அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாலாக்கும் கொள்ளை நோக்கி நம்மளை என்ன செய்வாராம்?
பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார்.
தப்புவிப்பார். இந்த சங்கீதங்கள் நிறைய நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்போம். ஆனால் அதை நம்மடி நம்ம செயல்படுத்துவோமா? இல்லை. உன்னதமானவருடைய மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குகிறான். நம்ம உன்னதமான தேவனுடைய பிள்ளைகள் நம்ம எல்லாருமே. ஏன்னா அவர் நம்மளை விலையேறப்பெற்ற ரத்தத்தினால் மீட்டெடுத்திருக்கிறார். அவருடைய பிள்ளைகளாகி நம்ம அவருடைய செட்டை நிலையில எவ்வளோ இருக்குது பாருங்க. அவர் நமக்கு எப்படி இருக்கார்? அடைக்கலமா இருக்கிறாராம். இன்னைக்கு அடைக்கலத்துக்கு கூட இன்னைக்கு நிறைய பெரிய பெரிய பிரபலமான அதிபர்கள், தொழிலதிபர்கள், நடிகர்கள், அரசியல்வாதிகளுக்கெல்லாம் கூட இன்னைக்கு அடைக்கல் அவர்களுக்கு பாதுகாப்பு வேணும்னா யார் வராங்க? பெரிய பெரிய படை என்ன செய்கிறாங்க, அதிகாரிகள் என்ன செய்கிறாங்க, துப்பாக்கி ஏந்தினவங்க என்ன செய்கிறாங்க, அவங்களுக்கு துணையாய் வராங்க. ஆனால் இங்கே நமக்கு ஆண்டவரே எப்படி இருக்கிறாராம்? அடைக்கலமாக இருக்கிறாராம். எப்படி இருக்காராம்? அடைக்கலமாக இருக்கிறாராம். அடைக்கலம்னா அவங்க அடைக்கல பட்டணத்தில் பார்த்தீங்கன்னா எப்பேற்பட்ட பாவம் செய்த மனிதனாக இருந்தாலும் தேவனை விட்டு தூரம் போய் ஐயோ நம்ம தவறாய், ஒருவேளை தவறாய் கைப்பிசங்களாய் ஒருவேளை யாரையாவது கொலை செய்துட்டாலோ அவன் அடைக்கல பட்டணமாகி அந்த பட்டணத்துக்குள்ள போய் புகுந்து கொண்டானா அவனை என்ன செய்யக்கூடாது, யாரும் தொடக்கூடாது. அப்போ ஆண்டவராகி கர்த்தராகி இயேசு கிறிஸ்து நமக்கே எப்படி இருக்காராம்? அடைக்கலமா இருக்கிறாராம். அப்போ அவரை நம்ம என்ன செய்யணும்? ஒவ்வொரு நாளும் நம்ம குடும்பத்தை, நம்ம பிள்ளைகளை, கணவரை, நம்ம குடும்பத்தை நம்ம என்ன செய்யணும்? முதல்ல அவருடைய செட்டையின் கீழே கொண்டு போகணும். வசனத்தை மட்டும் படிக்கிறவங்களா இருக்கக்கூடாது. ஆண்டவரே உம்முடைய செட்டை இல்லை அப்பா, உன்னதமானவருடைய மறைவில் வருகிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான்னு சொல்லியிருக்கீங்களே, நீர் எங்கள் குடும்பத்துக்கு எப்படி இருக்கிற அடைக்கலமான அடைக்கலமா இருக்கிறீர், நீர் என் கோட்டையா இருக்கிறீர். அது போல வேடனுடைய கண்ணிக்கு, ஒருவேளை பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போறாங்க, நீங்க காலேஜுக்கு போறாங்க, பிள்ளைகள் தலைமையில மேல கை வைத்து ஜெபம் பண்ணணும். எப்படி ஜெபம் பண்ணணும்? ஆண்டவரே எங்க பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போறாங்கப்பா, வேடனுடைய கண்ணிக்கு. இன்னைக்கு நிறைய நேரங்கள்ல பிசாசு எப்போ பிள்ளைங்க மாட்டுவாங்க, அவங்களுடைய லைஃப்பை பாழாக்கணும்னு நினைச்சு வேடன் போல என்ன செய்றாங்க, கண்ணி விரித்து வைத்திருக்காங்க. எப்படி பார்க்கும் போதே பார்க்காமையே என்ன செய்றாங்க. இன்னைக்கு நிறைய பெண் பிள்ளைகளுக்கு ஃபேஸ்புக் மூலமாய் வாட்ஸ்அப் மூலமாய் ஆசை வார்த்தைகளை காட்டி அந்த பிள்ளைகளை என்ன செய்கிறாங்க, தன் பக்கமாக இழுத்து கொள்கிறாங்க. அப்போ நம்ம என்ன செய்யணும், பிள்ளைகளை ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுக்கணும். ஆண்டவரே என் பிள்ளையும் இப்படி செட்டனில் ஒப்பு கொடுக்குறேன், என் மகள்லாம் என் மகனை ஒப்பு கொடுக்குறேன், எந்த மாதிரி வேடன் மாதிரி கண்ணி வச்சு அப்பா என் பிள்ளைய வஞ்சிக்க நினைக்கிற பொல்லாத சாத்தானுடைய கைக்கு என் பிள்ளைகளை என்ன செய்யுங்க, தப்பு வைத்து பாதுகாத்து கொள்ளுங்க, உங்க நிழலின் கீழே ஒப்பு கொடுக்குறேன் அப்படின்னு நம்ம ஒப்பு கொடுத்தோன்னா கர்த்தர் நம்ம பிள்ளைகளை என்ன செய்வார், பாதுகாத்து கொள்வார். அவர் விட்ட கொள்ளை நோய் வராது. எப்பேற்பட்ட கொள்ளை நோயெல்லாம் வருது இல்லையா தேசத்துல, நிறைய கொள்ளை நோய்கள் பரவி கொண்டு இருக்கிறது. இன்னைக்கு நம்ம கேட்க முடியாத அளவுக்கு இன்னைக்கு குடும்பங்களுக்குள்ள நிறைய குடும்பங்கள் வியாதினால கஷ்டப்படுறாங்க. சம்பாதிக்கிற பணம் எங்க போயிருது, வியாதிக்கே செலவு பண்றதா போகுது. நம்ம கொஞ்சம் சம்பாதிச்சாலும் என்ன செய்றோம், கொண்டு போய் வரும், நம்ம வியாதிக்கு தான் நிறைய செலவு பண்றோம். இன்னைக்கு புது புது விதமான வியாதிகள் வந்துடுது. சின்னதா அன்னைக்கெல்லாம் நம்ம சளி பிடிச்சா கூட என்ன செய்ய மாட்டாங்க, நம்மளை பார்க்க மாட்டாங்க, அது பாட்டுக்கே போயிடும் வந்துடும் கை மருந்து தான் கொடுப்பாங்க. ஆனால் இன்னைக்கு பாருங்க, எடுத்ததுக்கெல்லாம் என்ன செய்கிறோம், ஆஸ்பத்திரிக்கு போகிறோம். எடுத்ததுக்கெல்லாம் உடனே என்ன செய்கிறாங்க, இந்த டெஸ்ட் பண்ணுங்க அந்த டெஸ்ட் பண்ணுங்க அப்படி சொல்கிறாங்க. நம்ம பயப்படுறோம், சின்ன கட்டி வந்துட்டா பயப்படுறோம், ஏதோ ஒன்று ஒரு பலவீனம் நம்ம சரீரத்தில் வந்துட்டா நம்ம என்ன செய்கிறோம், பயப்படுறோம். ஆனால் வேதம் சொல்லுது, அவர் பாழாக்கும் கொள்ளை நோய், பாழாக்கணும் ஒன்றுமே இல்லாமல் ஆக்கிறோம் நம்மளை. அப்படிப்பட்ட கொள்ளை நோய்க்கு கூட நீங்கள் என்ன, அவர் என்ன செய்வார், உங்களை தப்பு வைத்துக் கொள்வார். அப்போ நம்ம காலையில் நம்ம குடும்பத்தை ஆண்டவருடைய சமூகத்தில், ஆண்டவரே இந்த நாளில் பாழாக்கு கொள்ளை நோய்க்கு எங்கள் குடும்பத்தை என்ன செய்யாதீங்க, ஒப்பு கொடுக்காதீங்கப்பா, என்ன ஒப்பு கொடுக்காதீங்க, என் பிள்ளைகளை ஒப்பு கொடுக்காதீங்க, என் கணவரை ஒப்பு கொடுக்காதீங்கன்னு நம்ம ஜெபிக்கணும். ஆண்டவருடைய வார்த்தைக்கு நம்ம எப்படி இருக்கணும், உயிர் கொடுக்கணும், ஜீவன் கொடுக்கணும். அந்த வார்த்தையை நம்ம சொல்லி ஜெபிக்கும் போது தான் கர்த்தர் நம்ம குடும்பத்துக்கு எப்படி இருப்பார், அவருடைய செட்ட நிலையில அவர் அடைக்கலமா இருப்பார். அதனால தான் போவாஸ் இப்படிப்பட்ட, அதே போல மல்கியா 4:4-2 சொல்லும் போது சொல்றாரு, அவருடைய சட்டையின் கீழே என்ன இருக்கு, ஆரோக்கியம் உண்டு. அவர் சட்டையின் கீழே என்ன உண்டு, ஆரோக்கியம் உண்டு, சுகம் உண்டு. ஆண்டவர்கிட்ட தான் சுகம் இருக்குது. ஆனா நமக்கு சுகத்துக்காக என்ன செய்றோம், நிறைய டாக்டரை பார்த்து போறோம். ஆனா நம்ம கேட்கணும், ஆண்டவரே உங்க சட்டையின் கீழே என்ன இருக்கு, சுகம் இருக்குன்னு சொல்லியிருக்கீங்களே. இதெல்லாம் அவர் உணர்ந்ததுனால தான் அவர் சொல்றாரு, நீங்கள் இந்த இஸ்ரவேலின் தேவனாய் கர்த்தருடைய செட்டல்ல வந்துட்டல்ல, உனக்கு அவர் நிறைவான பலனை கொடுப்பார், நிறைவான ஆசீர்வாதத்தை கொடுப்பார். அதுக்கு கொஞ்சம் விளக்கமாக நம்ம சொல்லுவோம்னா, அவர் எப்படி சொல்றாருன்னா, இஸ்ரவேலின் தேவனாய் கர்த்தர் உனக்கு முழுமையான பலனை தருவார், அவரிடம் பாதுகாப்புக்காக வந்திருக்கிறாய், அவர் உன்னை என்ன செய்வார்? பாதுகாத்து கொள்வார். அவர் என்ன பண்ணுவார்? உன்னை பாதுகாத்து கொள்வார். யார்கிட்ட வந்துட்ட நீ? இதுக்கு முன்னால நீ வேற அந்நிய தெய்வத்தை வழிபட்டுட்டு இருந்த. இந்த ரூத் சரித்திரத்தை பார்த்தீங்கன்னா, அதே ரூத் 1ஆம் அதிகாரம் 1-2 வசனங்களை வாசிப்போம். 1ஆம் அதிகாரம் 1-2 வசனங்கள் இப்படி சொல்கிறது.
நியாயாதிபதிகள் நியாயம் விசாரித்து வரும் நாட்களில்
நியாயாதிபதிகளே நியாயம் விசாரித்து வரும் நாட்களில் தேசத்திலே பஞ்சம் உண்டாயிற்று.
தேசத்திலே பஞ்சம் உண்டாயிற்று. அப்பொழுது யூதாவில் உள்ள பெத்லகேம் ஊரானாகிய
அப்பொழுது யூதாவில் உள்ள பெத்லகேம் ஊரான் ஆகிய ஒரு மனுஷன் தன் மனைவியோடும் தன் 2 குமாரோடும் மோவாப் தேசத்துக்கு போய் சஞ்சரித்தான்.
தன் மனைவியோடும் 2 குமாரரோடும் கூட மோவாப் தேசத்திலே போய் சஞ்சரித்தார். அந்த மனுஷனுடைய பெயர் எலிமெலேக்கு.
அந்த மனுஷனுடைய பெயர் எலிமெலேக்கு, அவன் மனைவியின் பெயர் நகோமி.
அவன் மனைவியின் பெயர் நகோமி. அவனுடைய 2 குமாரரில்
அவனுடைய 2 குமாரர்கள், அவன் ஒருவன் பெயர் மக்லோன், மற்றொருவன் பெயர் கிளியோன்.
ஒருவன் பேர் மக்லோன், மற்றொருவன் பேர் கிளியோன்.
இங்கே பார்க்கிறோம், இங்கே யூதா தேசத்தில் உள்ள பெத்லகேம்ங்கிற ஊர்ல ஒரு மனிதன் இருக்கிறார். அவர் ஒரு நல்ல அழகான ஒரு குடும்பம். நல்ல நிறைய நேரங்களில் நமக்கு ஆண்டவர் நல்ல அழகான குடும்பத்தை தான் ஏற்படுத்தியிருக்கிறார். அப்படி தானே? அழகாக ரெண்டு பையன்களாம் பாருங்க. வேதம் நல்ல அழகாக நமக்கு முன்னுரிமையாக கொடுத்துருக்கு. 2 மகன்க. இவங்க தேசத்தில் பஞ்சம் வந்துருச்சுன்னுட்டு என்ன பண்ணுனாங்க, இவங்க பஞ்சத்துக்காக என்ன பண்ணிட்டாங்க, பக்கத்து தேசமாகிய மோவாப் தேசத்துக்கு போயிட்டாங்க. எங்கே போயிட்டாங்க? மோவாப் தேசத்துக்கு. இன்னைக்கு இஸ்ரவேல் ஜனங்களாகிய நம்மளும் இன்னைக்கு நிறைய நேரங்களில் பஞ்சங்கிற இடத்துல பிரச்சனைன்னு வச்சுங்களேன். இப்போ நம்ம குடும்பத்துக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சு, நிறைய நேரங்களில் நம்ம பரிகாரியை தான் தேடி போகிறோம். அப்படி தானே? நிறைய நேரம் பரிகாரிகளை தேடி போகிறோம். யாராவது சொன்னால் நம்ம ஏதாவது சாப்பிட்டா பித்தம் தெரியாதான்னு சொல்லிட்டு யாராவது ஏதாவது சொன்னால் நம்ம என்ன செய்கிறோம், அந்த பரிகாரத்தை நம்ம செய்யறதுக்கு முற்படுகிறோம். ஆனால் இவங்களும் இவங்களுடைய நியாயாதிபதி நாட்களுக்கு பிறகு இந்த தேசத்தில் பஞ்சம் வந்துருச்சுன்னொன்னே இவங்க தேவன் போகக்கூடாது ஏன்னா இஸ்ரேல் ஜனங்களுக்கு சொல்லியிருக்கிறார். எப்போ சொல்லியிருக்கிறாரு? ஆதியிலே சொல்லிட்டார். எப்போ? லோத்தோடைய சந்நிதியில மோவாப்பியரும் அம்மோனியரும் என்ன செய்யக்கூடாது, இஸ்ரவேலோட சம்பந்தம் கலக்கக்கூடாது, அவங்களோட இணையக்கூடாது. எத்தனை தலைமுறைனா 10 தலைமுறைக்கு அவங்க என்ன செய்யக்கூடாது, அவங்க எல்லைகளுக்குள்ள போகவே கூடாது. அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு தெரியாம இருந்திருக்குமா? இஸ்ரவேல் ஜனம் தானே, யூதாவில் உள்ள பெத்லகேம் தானே. ஆனால் இவங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சுது. ஆனால் இவங்களுக்குள்ள இப்போ பஞ்சம் வந்தோடனே இவங்க மனசில் என்ன தேத்திக்கிறாங்க, அதெல்லாம் போகலாம், அதெல்லாம் தப்பா. இன்னைக்கு நிறைய நேரங்களில் நம்மளும் அப்படிதான், அதெல்லாம் தப்பு இல்லை, சும்மா அது முன்னால் போய் நின்னா பரவாயில்ல, எல்லாரும் நிற்கிறாங்க, நீயும் நீ கம்பெனியில் 10ல் 11 இல்லை அப்படின்னு நிற்கிறோம். அப்படி தானே?
சொல்லுவாங்க கொண்டு வந்து கொடுக்கும்போது, நாங்கள் கும்பிட்றதெல்லாம் இல்லைங்க, நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம், அது சாமி முன்னெல்லாம் வைக்க மாட்டோங்க, அது உங்களுக்கு கொடுக்குறோம். நம்ம என்ன செய்வோம், முதல்லலாம் வாங்கி சாப்பிடுவோம். அதெல்லாம் தப்பா? அதெல்லாம் தப்பு இல்லைங்க. எப்படி நம்மளே நம்ம என்ன செய்கிறோம், அட்ஜஸ்ட் பண்ணிக்கொள்கிறோம். ஆனால் நம்ம எங்கேருந்து வந்திருக்கோம்? ஒரு நேரத்தில் நம்ம அங்கே தான் இருந்தோம். எங்கே இருந்தோம்? அந்த அந்நிய தேவர்கிட்ட தான் இருந்தோம். ஆனால் அங்கேருந்து தேவன் நம்மளை கிருபையாக ரட்சித்து, அவர் இஸ்ரவேலின் தேவனாய் கர்த்தர், அவர்கிட்ட முழுமையான ஆசீர்வாதம் இருக்குது, முழுமையான நன்மைகள் இருக்குது, முழுமையான பலன் இருக்குது தெரிஞ்சு நம்ம என்ன செய்கிறோம், அங்கேருந்து நம்ம வந்துட்டோம். ஆனால் நம்ம பின்னாட்களில் நம்ம எதை தேடி போகிறோம்? அதையே தான் தேடி போகிறோம், அதே பரிகாரத்தை தான் தேடி போகிறோம். இப்படி தான் அந்த தேசத்தில் அந்த குடும்பம் வந்து பஞ்சம் வந்துச்சுன்னா ஒன்று கர்த்தர்ட்ட கேட்டிருக்கணும், இல்லைன்னா மற்ற ஜனங்கள் எங்கே போகிறாங்க பார்த்து போயிருக்கணும். ஆனால் இவங்க தேவன் வேண்டான்னு சொல்லி அந்த தேசத்துக்குள்ளே போனதும் இல்லாமல் அங்கே போய் என்ன பண்ணாங்க, முதல்ல தன்னுடைய கணவரை இழந்து போனாங்க. ரெண்டாவது அவங்க சரி கணவர் தான் இழந்து போயிட்டாரே, ஒன்று திரும்ப கிளம்பி அவங்க ஊருக்காவது வந்திருக்கலாம் இல்லையா? அது யூதா தேசம், பெத்லகேம். பெத்லகேம்னா ஒரு அப்பத்தின் வீடுன்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு அந்த தேசத்தில் அவங்க திரும்பமாய் வந்திருக்கலாம். ஆனால் அவங்க வராதபடி திரும்பமாக என்ன செய்கிறார், தன்னுடைய பிள்ளைகளுக்கு அங்கே பெண் கொள்கிறார். இன்னைக்கு தேவனை வெறுக்கிற, தேவன் வெறுக்கிற காரியத்தில் தான் இன்னைக்கு குடும்பம் நம்ம போயிருக்கிறோம். ஆண்டவர் வேண்டாம் சொல்கிற இடத்துல தான் நம்ம ஃபேஸ் பண்ணிக்கிறோம். இன்றைக்கி பிள்ளைகளை பிசாசு நிறைய நயவஞ்சகம் மாதிரி வார்த்தையில் என்ன செய்கிறான், இன்னைக்கு அந்நிய நுகத்துக்குள்ளே தெரியாமல் பிணைக்கிறான். கர்த்தருடைய பிள்ளைகள் நம்ம பிள்ளைகளுக்காக வாரம் ஒரு நாள் உபவாசம் இருந்து ஜெபிக்கணும். பெண் பிள்ளையாக இருந்தாலும் சரி, ஆண் பிள்ளையாக இருந்தாலும் சரி, நம்ம என்ன செய்யணும், அதில் ஜெபம் பண்ணணும் நம்ம பிள்ளைகளுக்காக. இல்லைன்னா நம்ம பிள்ளைகளை குறித்து நம்ம இன்னைக்கு வேதனைப்படணும். நிறைய குடும்பத்தில் இன்றைக்கி நம்ம அதை ஃபேஸ் பண்ணிக்கிறோம், நம்மளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பண்ணிக்கிறோம். பரவாயில்ல, அதனால என்ன, ஞானஸ்தானம் உடனே கொடுத்து நம்ம என்ன செஞ்சலாம், திருமணம் பண்ணிக்கலாம் அப்படி சொல்லிட்டு நம்ம இதுங்கிறோம். ஆனால் நம்ம குடும்பம் என்ன செய்யும், பாதிக்கப்படும். நம்ம குடும்பத்துக்கு பிரியமா ஆண்டவரே நீங்கள் இஸ்ரவேலின் தேவனாய் கர்த்தர்ட்ட வந்துட்டீங்கன்னா திரும்ப என்ன செய்யாதீங்க, அந்த மோவாப்பையை பார்க்காதீங்க, திரும்பியும் அந்த பகுதிக்கு போகாதீங்க. ஏன்னா ஆபிரகாம் தந்தையை கூட நீங்கள் எடுத்துக்கங்களேன், அவங்க அந்த தேசத்தை விட்டு வந்த பிறகு அவர் அங்கே திரும்ப போனாருன்னு வேதம் சொல்லவே இல்லை. ஆனால் நம்ம என்ன செஞ்சுக்கிறோம், நமக்கு ஏற்ற மாதிரி நமக்கு பிரியமா அப்படி நினச்சி நம்ம என்ன செய்ய போகிறோம். அதனால தான் நிறையா நமக்கு கொடுக்குற நன்மைகள் ஆசீர்வாதத்தை நம்ம இழந்து போகிறோம். அப்படிதான் இந்த குடும்பத்தார் இழந்து போனாங்க. ரெண்டு மகனையும் இழந்து போனாங்க. இப்போ ஒரு வெறுமையாயிட்டு உங்களுக்குள்ள இருந்த சந்தோஷம், மகிழ்ச்சி, எல்லாம் சமாதானம் எல்லாம் குலைந்து போய்விட்டது. இப்போ அந்த தாயார் வெறுமையா நிற்கிறாங்க, யாரும் இல்லை, கணவர் இல்லை, ரெண்டு மகன்கள் இல்லை, இல்லாத சூழ்நிலை வெறுமையா நிற்கும் போது தான் அவங்களுடைய மருமகளாகிய ரூத் என்ன செய்றா, கர்த்தருக்குள்ள வைராக்கியமாக எழும்பி நிற்கிறா. கர்த்தருக்குள்ள வைராக்கியமா நிற்கிறா. அவ சொல்றான், அவ மாமியார் என்னென்னவோ சொல்லி வழி நடத்தி கொண்டு வராங்க, நீ போமா வீட்டுக்கு போமான்னு. ஆனால் அவளுக்கு தெரிஞ்சிச்சு, இஸ்ரவேலின் தேவனாய் கர்த்தருடைய செட்டைகீழ நான் போனேன்னா அவர் என்னை நிறைவான பலனால் நிரப்புவார். நிறைவான பலனாய் என் 10 தலைமுறைக்கு நான் போகக்கூடாதுன்னு என்னை ஒதுக்கி வச்சிருக்காங்க இல்லையா, இந்த தலைமுறையோடு என்ன செஞ்சிடணும், அதெல்லாம் கேன்சல் ஆயிடணும், நான் ஆசீர்வதிக்கப்பட்ட பெண்ணாய் மாறிடணும்னு சொல்லிட்டு அவள் விட்டாப்பிடியாய் தன்னுடைய மாமியை பின்பற்றி வந்தாள். அவளுக்கு எவ்வளோ அவமானத்தை சந்திச்சிருப்பாள், எவ்வளோ பேச்சு வாங்கியிருப்பா, எவ்வளோ நிந்தைகள் பட்டிருப்பா. ஆனாலும் அவள் கர்த்தராகி இஸ்ரவேலின் செட்டை நிலையில வந்ததுனால அவளுக்கு கர்த்தர் நிறைவான பலனை கொடுத்தார். எப்படிப்பட்ட பலனை கொடுத்தார்? மகிழ்ச்சியை கொடுத்தார், சந்தோஷத்தை கொடுத்தார், இழந்து போன சமாதானத்தை கொடுத்தார், இழந்து போன வாழ்க்கையை திரும்ப கொடுத்தார். எப்படி ஒரு நல்ல ஒரு அருமையான கணவர் போவாசை கொடுத்து ஒரு சன்னதியே கொடுத்தார். அந்த சன்னதி மட்டும் இல்லை, இயேசு கிறிஸ்துவினுடைய சரித்திரத்தில் இடம்பெறும்படியாய் எல்லாராலும் ஒதுக்கப்பட்ட மகள், வரலவே இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ள வரவே கூடாதுன்னு ஒதுக்கி வைக்கப்பட்ட ஒரு சன்னதியே இன்னைக்கு எங்க வந்துருச்சு? இயேசு கிறிஸ்துவினுடைய சன்னதியாய் மாறிவிட்டது. இன்னைக்கு கூட நிறைய நேரங்களில் நம்மளுக்கு பிரியமாய் வாழணும், நம்ம ஆண்டோடைய சட்டை நிலையில் இருக்கிற நம்ம விலகி போயிடாதீங்க. எந்த காரணத்தை கொண்டும் யாருக்காகவும் ஆண்டவரை விட்டு விலகி போயிடாதீங்க. உங்கள் பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்ணுங்க, குடும்பத்துக்காக ஜெபம் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே என் குடும்பத்தை சட்டம் கீழே வைக்கிறேன்ப்பா, உங்க கிருபையினால எங்க குடும்பத்தை மூடிக்கொள்ளுங்க, என் குடும்பத்துல கொள்ளை நோய் வரக்கூடாது, என் பிள்ளை கேட்க மாட்டேங்கிறான், என் மகள் கேட்க மாட்டேங்கிறா, என் மகளுடைய எதிர்காலம் இப்படிதான் இருக்குமா, ஆண்டவர்கிட்ட போங்க. ஆண்டவரே உம்முடைய சட்ட நிலையில மூடி மறைத்து கொள்ளுங்க, எங்க பிள்ளைங்களை மூடி மறைத்து கொள்ளுங்க. எதற்காகவும் திரும்பி வந்த பாதைக்கு திரும்பாதீங்க, திரும்பி வந்த காரியத்தை பார்க்காதீங்க, ஆண்டவரே பாருங்க. அவருடைய சட்டம் கீழே என்ன இருக்கு? ஆரோக்கியம் இருக்குது, கிருபைகள் இருக்கிறது. எனக்கு யாரும் இல்லை நீங்க நினைக்காதீங்க, கர்த்தரே உங்களுக்கு துணையா இருப்பார். நாங்கள் கூட பாருங்க, எனக்கு கூட யாரும் கிடையாது. என்னுடைய திருமணம் முடியும் போது எனக்கு தகப்பனும் கிடையாது, தாயும் கிடையாது. எனக்கு தகப்பனும் கிடையாது, தாயும் கிடையாது, ரெண்டு பேருமே கிடையாது. ஆனால் சகோதரர்கள் இருந்தாங்க 5 பேரும். ஆனால் நான் நினச்சேன் திருமணம் எப்படி முடியுமோ, என்னெல்லாம் யார் கல்யாணம் பண்ணுவா, இனிமெல்லாம் அவ்வளோதான், 5 அண்ணன் தம்பிகளுக்கும் வேலை செஞ்சுட்டு நம்ம வீட்டில் சாப்பாடு ஆக்கி கொடுத்துட்டு இருந்துட வேண்டிதான் அப்படி தான் நினச்சேன். ஆனால் ஒவ்வொரு நாளும் ஆண்டோடைய செட்ட நிலையில் போயிடுவேன். எனக்குன்னு அதுக்குன்னு என் ஜெப நேரத்தை ஒதுக்கி வைப்பேன். ஆண்டவர்கிட்ட போய் உட்காருவேன், இரவு வேளையில் அழுவேன் ஆண்டவர்கிட்ட, என்னுடைய பிரச்சனைகளை அவர்கிட்ட சொல்லுவேன். அவர்கிட்ட சொல்ல சொல்ல ஆண்டவர் என்னுடைய நான் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் மிக அதிகமாக என் திருமணத்தை மகிழ்ச்சியாக முடித்து வைத்தார். அப்படி ஒரு அருமையான, நான் நினச்சே பார்த்ததில்லை அப்படிலாம் எனக்கு திருமணம் நடக்கும், இப்படியெல்லாம் திருமணம்னா இப்படி தான் இருக்குமான்னு எனக்கு தெரியாது. ஏன்னா நான் அதிகமாக திருமணத்துக்கெல்லாம் கலந்துக்க மாட்டேன், வீட்டில் தான் இருப்பேன். எங்கள் அம்மா உண்டு, எங்கள் அண்ணன் தம்பிங்க உண்டு, அவ்வளோதான். எங்கள் அம்மா விட்டால் அதை விட்டால் எங்கள் அண்ணன் தம்பிங்க தான். அதை விட்டால் கம்பெனிக்கெல்லாம் நான் போயிருக்கேன், போகலை நான் சொல்லவே இல்லை. வெளி உலகெல்லாம் எனக்கு தெரியும். ஆனாலும் அம்மாவை தான் ரொம்ப சார்ந்திருப்பேன். எங்கள் அம்மா, எங்கள் அண்ணன் தம்பிங்க, இவங்க தான் வேணும்னு நான் சார்ந்திருப்பேன். ஆனால் எல்லாராலும் கைவிடப்பட்ட போது தான் கர்த்தர் என்னை கரம் பிடித்தார். கர்த்தர் துணையாக இருந்தார். அவர் துணையாக இருந்ததுனால தான் கர்த்தர் மகிமையாக இந்த இடத்துல என்னை கர்த்தர் நிறுத்தி வைத்திருக்கிறார். ஏன்னா அவருக்கு பிரியமாக நம்ம வாழணும். அவருடைய சட்டம் கீழே வந்துட்டா நம்ம திரும்பி என்ன செய்யக்கூடாது, திரும்ப யாராவது ஏதாவது சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு திரும்ப போகாதீங்க. ஆண்டவரே பிடிச்சிக்குங்க. ஆண்டவருடைய சட்ட நிலையை விட்டு விலகாதீங்க. அப்போ நம்ம குடும்பத்திற்காக நம்ம ஜெபிக்கும்படியா எல்லாம் எழும்பி நிற்கலாமா?